Hi everybody. Hi everybody. Welcome back to Lost Opportunity to Learn English. Last வீடியோவில் ஆக்டிவ் வாய்ஸ்க்குரிய கான்ஜுகேஷன் எழுதணும் வந்து. இப்போ அடுத்த எபிசோட் பாசிவ் வாய்ஸ்க்குரிய கான்ஜுகேஷன் எழுத போகிறோம். ரைட். இப்போ வழக்கம் போல் மறுபடியும் ஃபஸ்ட்டு ப்ரெசன்ட் டென்ஸ். இங்கே பாருங்க, அங்கே வாய்ஸ் ஃபுல்லாக பேசிவ் வாய்ஸ். இது first person, second person, third person, இதெல்லாம் தேர்ட் பர்சன். ஓகே, இப்போ பேசிவ் வாய்ஸை பொறுத்தவரை நமக்கு ஒரு அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. என்ன அட்வான்டேஜ் சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வெர்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ம்ஸ் ஆஃப் வெர்பு பார்த்தோம் வந்து. பேசிவ் வாய்ஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ஃபார்ம் மட்டும் தான் வரும். இப்போ கோ, வெண்ட், கான்னா கான் மட்டும் தான் வரும். அதனால் பெரிய அட்வான்டேஜ் எடுத்தீங்கன்னா அந்த வேர்போட தேர்ட் ஃபார்ம் மட்டும் தான் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் வந்து. அதனால் நம்ம ஒரு பெரிய ப்ராப்ளம் ஒன்று முடிஞ்சது. இப்போ என்னென்ன யூஸ் பண்ணுற ஆக்சிலரி வழக்கம் போல் இந்தாங்க அந்த எழுவாய் அங்கே இருக்குது. வழக்கம் போல் எழுவாய் I, you, he, she, it, they, we. இங்கே ஒரு எழுவாய் இது பண்ணாமல் இருக்கட்டும், ஹைலைட் பண்ணாமல் you. Right. இப்போ வழக்கம் போல் இந்த எட்டு, இந்த பதிமூணு, இந்த அஞ்சு. அஞ்சில் நமக்கு என்ன அது நமக்கு இது வந்து தேர்ட் ஃபார்ம் மட்டும் நமக்கு போதும். ப்ரோக்கன் எடுத்துக்கிட்டோம். பிரேக் வார்த்தைக்கு நம்ம எழுதிட்டு இருக்கோம் வந்து. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும் ஐக்கு மட்டும் தான் ஆம் யூஸ் பண்ணுறோம், ஹீக்கு வந்து இஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இது நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் பார்த்தோம். இங்கே ஈஸ் வர்றதுனால நம்ம கண்டினியூஸ் டென்ஸ் எடுத்துக்கூடாது. இது முழுக்க பேசிவ் வாய்ஸ். ஓகே, இப்போ பேசிவ் வாய்ஸ் தமிழில் பார்த்தீங்கன்னா செய்யப்படும் வினை, செய்யப்படும் வினை. இப்போ இங்கே பார்க்கலாம், ராமு ஒரு கண்ணாடியை உடைத்தான். இங்கே ராமு எழுவாய், உடைத்தான்றது வேர்பு. இங்கே பாருங்க, கண்ணாடின்றது ஆப்ஜெக்ட். இங்கே பாருங்க, கண்ணாடி ஒரு கண்ணாடி உடைச்சான், கண்ணாடி ராமுவால் உடைக்கப்பட்டது. அப்ப ராமுவால் உடைக்கப்பட்டது, அதுதான் பேசிவ் வாய்ஸ். அதை தான் இங்கிலீஷ் என்ன பண்றோம்னா ஐ ஆம் broken. இங்கே யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிலரி ஆர், ஆம், is. Use பண்ணக்கூடிய வேர்பு தேர்ட் ஃபார்ம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எட்டு, பதிமூணு, அஞ்சு, இந்த எட்டு தான் இது ஹைலைட் பண்ணது. பதிமூணு அப்படின்னு எடுத்தாங்க என்னது? பதிமூணு உரியது ஆறு, ஆம், இஸ். அஞ்சுன்றது குறிக்குது இந்த வேர்பு குறிக்குது. ரைட். அப்போ ஐ ஆம் broken. ஆம் வரனால நீங்கள் கண்டினியூஸ் எடுத்துக்கூடாது. அதில் வந்து I am broken, you are broken, he is broken, she is broken, it is broken, we are broken. இங்கே சிங்குலருக்கும் ஆர் தான். இந்த யூ மட்டும் நம்ம எக்ஸப்ஷனல் கேஸ் சொல்லி நம்ம பார்த்துட்டு வரோம். சிங்குலர் யூக்கும் ஆர் தான் வரும், ப்ளூரல் you யூக்கும் ஆர் தான் வரும். ஓகே, இதுதான் அது ப்ரெசன்ட் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ்.
இதில் பாருங்க, ராமு broke a glass. இதே தான் இதுக்குரிய இங்கிலீஷ் சென்டென்ஸ் வந்து. A glass, Ramu எழுவாய் ஒரு செயலை செய்து, வினையை செய்யுது. இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே வந்து பேசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். A glass was broken by Ramu. இதுதான் பேசிவ் வாய்ஸ்ன்றது. இப்போ பாஸ்ட் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ் வழக்கம் போல எழுவாயெல்லாம் ஹைலைட் பண்ணியாச்சு. அதான் அந்த எட்டுன்றது, எட்டு எழுவாயின்றது. இந்த பதிமூணு அப்படி எடுத்துட்டாங்க. என்னது பதிமூணுல வாசும் வேற வருது. ஏன்னா பாஸ்ட் அப்படின்றதுனால வாஸ் வேர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது எங்கே வரும்னா பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் வரும். சிம்பிள் பாஸ்ட் கண்டினியூஸ் ஆக்டிவ் வாய்ஸில் வரும். ரைட். இந்த பேசிவ் வாய்ஸ் எல்லாத்துக்குமே என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ஆக்சிலரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரைட். இப்போ இந்த பதிமூணு எங்கே இருக்கு? இதுதான் அந்த பதிமூன்றது. ரைட். இந்த அஞ்சு அப்படின்றது இதுதான் அஞ்சு. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன அட்வான்டேஜ் சொல்லி பார்த்தீங்கன்னா, இருக்கிற யூஸ் பண்ண வேர்ப் எல்லாமே என்னது, எல்லாமே தேர்ட் ஃபார்ம் broken தான், சேஞ்சஸே கிடையாது. இப்போ இது பாஸ்ட் எங்க ஐக்கும் ஹீக்கும், he third பர்சனுக்கும் வாஸ் யூஸ் பண்ணுறோம். மற்ற எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து வேர் யூஸ் பண்ணுறோம். வந்து ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வழக்கம் போல் பாஸ்ட் டென்ஸ் எழுதிக்கிறோம், சிங்குலர் ப்ளூரல் எழுதிக்கிறோம். வந்து பாருங்க, வாய்ஸ்லாம் பேசிவ் வாய்ஸ், இதெல்லாம் first person, second person, third person எல்லாம் இந்த பாக்ஸ் எல்லாம் நீட்டாக போட்டுக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இது யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிலரி வெர்ப் வாஸும் வேறு வந்து ஃபர்ஸ்ட் பர்சனுக்கும் தேர்ட் பர்சனுக்கு மட்டும் வாஸ் வருது, சிங்குலருக்கு மட்டும் வரும். மற்ற எல்லா பர்சனுக்குமே என்னது வேறு தான் வரும். I was broken, we were broken, you were broken, he was broken, அவ்வளோதான் வந்து. இந்த எட்டு தான் இந்த எழுவாயின்றது சப்ஜெக்ட்ஸ் ப்ரானவுன். இந்த பதிமூணுன்றது பதிமூணில் வாஸும் வேறு யூஸ் பண்ணிருக்கோம். வேர்ப் எடுத்துக்கிட்டிங்கன்னா broken third form. Very simple பாருங்கள். Next past future tense passive voice. அதுக்கு அடுத்தது ஃபியூச்சர் டென்ஸ் கூடிய பேசிவ் வாய்ஸ். வழக்கம் போல் எழுவாயெல்லாம் ஹைலைட் பண்ணியாச்சு. இப்போ இதில் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிலரி வெர்ப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா will be. ஏன்னா இது ஃபியூச்சர், ஃபியூச்சரை இண்டிகேட் பண்ணுறது என்னது வில். வில்ன்றது ஃபியூச்சரை இண்டிகேட் பண்ணக்கூடிய will be. Right. வழக்கம் போல் பேசிவ் வாய்ஸ்க்கு எல்லாத்துக்குமே broken தான் வரும். தேர்ட் ஃபார்ம் தான், வெர்போட தேர்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Right. I will be broken, we will be broken, you will be broken. இங்கே ஷெல் கூட சொல்லுவாங்க, நான் will use பண்ணிட்டு இருக்கிறேன் நான். He will be broken, she will be broken, it will be broken. இதுக்கெல்லாம் சேர்த்து they will be broken. Simple, very simple. இது ஃபியூச்சர் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது present continuous tense, past continuous tense, future continuous tense கூடிய பேசிவ் வாய்ஸ் பார்க்கலாம். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். See you in the next video.